வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் Anura அரசாங்கத்தால் குறிவைக்கப்படும் காணிகளின் பின்னணி. தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகலுக்கு கட்சி காரணமில்லை, மரிக்காரெம்பி விளக்கம். தலைசிறந்த ஆசிய விஞ்ஞானிகள் பட்டியலில் யாழ் பல்கலை பேராசிரியர். வடக்கில் தோற்றம் பெற்ற தமிழ் ராஜபக்சர்கள் Anura தரப்பு வெளியிட்ட தகவல். அரசாங்கத்தை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். மியன்மாரிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற நானூறு ஏதிலிகள் உயிரிழந்திருக்கலாம், வெளியிடப்பட்டுள்ள அச்சம். சம்பூர் மற்றும் ஆத்திக்காடு காணி பிரச்சினை தொடர்பான ஆவணப்படம் வெளியீடு. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்கவே ஆதரவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உறுதி. இலங்கை சமூக பாதுகாப்பு சபையினால் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு. வடமராட்சி கிழக்கில் காணி சுவீகரிப்பதற்கு எதிராக சுமந்திரன் தலைமையில் சட்ட ஆலோசனை. யானையின் தாக்குதலினால் சிறுவர் மரணம், கொந்தளிக்கும் கோமரங்கடவல மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் உள்ள காணிகள் தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் வவுனியா மாவட்டம் உள்ளடக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தின் கரையோர பிரதேசங்களை அரசாங்கம் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க நினைப்பது தெளிவாகின்றது. தமிழ் மக்கள் மீண்டும் உரிமைக்காக போராட்டம் நடத்தினால் அவர்களுக்கு கரையோர பிரதேசங்கள் மூலமே ஆயுதங்கள் விநியோகிக்கப்படும். இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையே இந்த காணி தொடர்பான வர்த்தமானி வெளியீடு என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இது மக்களின் காணிகளை பறிப்பதற்கான ஒரு திட்டமே என அவர் தெரிவித்துள்ளார்.
கட்சி தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகல் அவர்களுக்கு ஏற்பட்ட கோபத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். ஒரு சில நாட்களில் அது சரியாகும். இதுக்கு கட்சி காரணமில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பட்டியல் மூலம் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற ஆசனங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள முரண்பாடு காரணமாக ஒரு சில தொகுதி அமைப்பாளர்கள் பதவி விலக தீர்மானித்துள்ளனர். தொகுதியில் அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்ட முதல் இரண்டு பேரை தெரிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கட்சி தொகுதி அமைப்பாளர்களுக்கு எழுத்து மூலம் தெரிவித்திருந்தது. அதேபோன்று பெண்களை நியமிப்பது தொடர்பாகவும் சில அளவுகோல்களை வழங்கியிருந்தது. அதன் பிரகாரம் அதிகமான இடங்களில் அவ்வாறு செயற்பட்டிருந்தது. ஜனநாயகம் என்பது மக்களால் அதிகம் விரும்பப்படுகின்றவர்களை தெரிவு செய்வதாகும். என்றாலும் இந்த முறைமையை நூறு வீதம் பின்பற்றும் போது தொகுதி அமைப்பாளர்கள் பல்வேறு நெருக்கடி நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். தொகுதி அமைப்பாளர் என்ற வகையில் அந்த பிரச்சனையை நானும் எதிர்கொள்கின்றேன். இந்த தேர்தல் முறைமையினால் எனக்கு விருப்பமான வினைத்திறன் மிக்க பலரை தெரிவு செய்து கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. தேர்தல் ஒன்று முடிவடைந்த பின்னர் தேசிய பட்டியல் உறுப்பினர்களை தெரிவு செய்யும் போது இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படுவது சாதாரணமானதாகும். அதனால் பதவி விலக தீர்மானித்திருக்கும் தொகுதி அமைப்பாளர்கள் இந்த நேரத்தில் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதே எனது தனிப்பட்ட கருத்து என்றார்.
சிங்கப்பூரிலிருந்து வெளியிடப்படும் ஆசிய விஞ்ஞானி எனும் முன்னணி சஞ்சிகையின் தலைசிறந்த ஆசிய விஞ்ஞானிகள் நூறு பேரின் பட்டியலில் யாழ் பல்கலையின் சிரேஷ்ட பௌத்திகவியல் பேராசிரியர் இடம் பிடித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பௌத்திகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் என்பவரே இவ்வாறு பட்டியலில் இடம் பிடித்துள்ளார்.
ஆண்டுதோறும் வெளியிடப்படும் இந்த பட்டியல் ஆசியாவில் உள்ள தலைசிறந்த விஞ்ஞானிகளின் விசேட சாதனைகளை அங்கீகரிக்கின்றது. பொதுவாக இந்த பட்டியலில் தேர்வு செய்யப்படும் தலைசிறந்த விஞ்ஞானிகளின் ஆய்வு வெளியீட்டுக்கு அப்பால் தேசிய அல்லது சர்வதேச விருதை பெற்றிருக்க வேண்டும், முக்கியமான விஞ்ஞான கண்டுபிடிப்பொன்றை மேற்கொண்டிருக்க வேண்டும் அல்லது கல்விசார் அல்லது தொழில்சார் தலைமைத்துவத்தை வழங்கியிருக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீடாதிபதியாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றி வரும் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் பல தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். இவற்றில் துணைவேந்தர்கள், இயக்குநர்கள் சபையினரால் வழங்கப்பட்ட பௌதீக விஞ்ஞானத்திற்கான அதிசிறந்த இள ஆராய்ச்சியாளர் விருது, தேசிய விஞ்ஞான மன்றத்தினால் வழங்கப்பட்ட இள விஞ்ஞானி விருது மற்றும் தேசிய ஆராய்ச்சி பேரவை பல தடவைகள் வழங்கிய சிறந்த ஆராய்ச்சி வெளியீட்டுக்கான ஜனாதிபதி விருதுகள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இவரின் ஆய்வு கட்டுரைகள் உலகம் முழுவதும் உள்ள விஞ்ஞானிகளால் அதிகளவு மேற்கோளிடப்பட்டு வருகின்றன. சர்வதேச தரத்திலான இவரது ஆய்வு செயல்பாடுகளினால் ஆசியாவின் தலைசிறந்த நூறு விஞ்ஞானிகளில் ஒருவராக தெரிவாகியுள்ள சிரேஷ்ட பௌதிகவியல் பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராஜன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்லாது யாழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சர்களை கண்டதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் ஊடகம் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், வடக்கு மாகாண மக்களின் ஆதரவு எமக்கு உள்ளது. இது ஆரம்பத்தின் முதல் வெற்றியாகும். வடக்கில் பலமான அரசியலுக்கான அத்திவாரமிட்டுள்ளோம். நல்லிணக்கம் மற்றும் அபிவிருத்திகளை முன்னிலைப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கில் செயற்படுவோம். சுய விருப்பத்தின் அடிப்படையில் வெகு விரைவில் அமைச்சின் விடயதானங்கள் மறுசீரமைக்கப்படும். புதிய தரப்பினர்கள் அமைச்சரவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாரம்பரியமான தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களிடம் தமிழ் ராஜபக்சக்களை கண்டோம். தமிழ் ராஜபக்சக்கள் தோற்றம் பெறுவார்கள் என்று நாம் ஒருபோதும் நினைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை தீவு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முன்னதாகவே தமிழ் தேசிய இனம் தமது உரிமைக்காக போராடியது என அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் பெற்ற பின்னர் தென்னிலங்கை அரசாங்கம் தமிழ் தேசிய இனத்திற்கு எதிராக முன்னெடுத்த பேரினவாத கொள்கை தமிழ் தேசிய இன போராட்டத்தை தீவிரப்படுத்தியது. அகிம்சை வழியில் மேற்கொள்ளப்பட்ட ஜனநாயக போராட்டங்களை தென்னிலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் கண்டுகொள்ளாததன் விளைவாக இளைஞர் யுவதிகள் தற்காப்பு யுத்தம் என்ற பெயரில் உரிமைக்காக ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலை உருவாகியிருந்தது. அந்த ஆயுத போராட்டத்தை பயங்கரவாத யுத்தமாக காண்பித்து சர்வதேச நாடுகளின் துணையுடன் மஹிந்த அரசாங்கம் இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டு மௌனிக்க செய்திருந்தது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இடம்பெற்ற பாரிய மனித பேரவலமாக முள்ளிவாய்க்கால் மண் மாறியது. போர் விதிமீறல்கள், மனித உரிமை மீறல்கள் என ஒட்டுமொத்த உலகமும் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு அந்த போரின் போது இடம்பெற்ற சம்பவங்கள் பதிவாகின. ஒட்டுமொத்த தமிழ் மக்களினதும் மனங்களிலும் மனித உரிமையை மதிப்பவர்கள் மத்தியிலும் அந்த கணங்களை ஜீரணிக்க முடியாது. பலர் குடும்பம் குடும்பமாகவும் குடும்பங்களின் உறவுகளும் பிள்ளைகள், அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, அப்பா, அம்மா என பலர் தமது உறவுகளை இழந்ததும் முள்ளிவாய்க்காலில் தான்.
மியன்மாரிலிருந்து கடல் மார்க்கமாக தப்பிச் செல்ல முயன்ற நானூற்றி இருபத்தி ஏழு ஏதிலிகளில் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம் இதனை தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் மியன்மாரில் முஸ்லிம் சிறுபான்மையினர் அந்த நாட்டு படையினரால் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனால் அவர்களில் சிலர் கடல் மார்க்கமாக வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்கின்றனர். இந்த நிலையில் அண்மையில் நாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற ஏதிலிகளின் இரண்டு கப்பல்கள் கடலில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கடந்த ஒன்பதாம் திகதி இருநூற்று அறுபத்து ஏழு பேருடன் சென்ற கப்பலிலிருந்து அறுபத்து ஆறு பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று பத்தாம் திகதியன்று இருநூற்று நாற்பத்தி ஏழு பேருடன் சென்ற கப்பலில் இருபத்தோரு பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். இந்த நிலையில் மீதமுள்ள நானூற்று இருபத்தி ஏழு பேரின் நிலை பற்றி இதுவரை எந்த விவரமும் கிடைக்கவில்லை. சம்பவங்கள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை முதற்கட்ட விசாரணையை ஆரம்பித்துள்ளது.
திருகோணமலை சம்பூர் பகுதியில் சோலார் மின்வலு திட்டத்துக்காக கையகப்படுத்தப்பட்டுள்ள விவசாயிகளின் காணி தொடர்பாகவும் குச்சவெளி வளத்தாமலை பகுதியில் பௌத்த பிக்கு ஒருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணி தொடர்பான ஆவணப்பட வெளியீடு நிகழ்வு நேற்று மாலை திருகோணமலை ஜூபிலி மண்டபத்தில் இடம்பெற்றது.
ஒத்து இயங்குகின்ற அமைப்புகளும் செய்து வருகின்ற விடயங்கள் தொடர்பாக.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் அரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்கவே ஆதரவு என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிறைவேற்றுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் முக்கியமாக அடுத்த மாதம் தெரிவு செய்யப்பட இருக்கக்கூடிய பிரதேச சபைகள் சபைகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் பிரதேசங்களில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய நூற்றி ஆறு ஆசனங்களை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏனைய தமிழ் கட்சிகளின் ஆதரவுடன் எங்கெங்கு ஆட்சி அமைக்க முடியுமோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது என்றும், அதே சமயத்தில் பல்வேறுபட்ட சபைகளில் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஏனைய தமிழ் கட்சிகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதாகவும் வழங்க இருப்பதாகவும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் மிக பெருமளவிலான வாக்குகளையும் ஆசனங்களையும் கொண்டிருக்கக்கூடிய தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்றவர்கள் ஆட்சி அமைக்கின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் சாதகமாக பரிசீலிப்போம் என்பதுடன்.
இலங்கை சமூக பாதுகாப்பு சபையினால் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன், சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரச்சிவன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான புலமை பரிசில்களை வழங்கி வைத்தனர்.
எங்களுடைய மாவட்டம் தேசிய ரீதியாக இந்த முதலாவது இடத்தை தக்க வைப்பது என்பது உண்மையிலே மிகவும் பாரிய ஒரு நெருக்கடியான அல்லது அதனை களத்திலே நின்று செய்கின்ற இந்த பிரதேச செயலாளர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு மத்தியிலே இத்தகைய பெற்றோர்களை இணைத்து பிள்ளை பெற்றோர்களை சார்ந்து அவருடைய பிள்ளைகளை இந்த திட்டத்திலே இணைப்பதன் மூலம் அவர்களுக்குரிய இத்தகைய ஒரு புலமை பரிசில் சான்றிதழ்களை அல்லது புலமை பரிசில் உதவு தொகையை கொடுக்கின்ற ஒரு நிகழ்வை நாங்கள் சிறப்பான முறையிலே வருடாந்தம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தினுடைய நோக்கம் ஒரு பிள்ளை அல்லது ஒருவர் அரசாங்க ஓய்வூதியத்தை பெறுகின்ற அந்த வாய்ப்பு கிடைக்காத சந்தர்ப்பத்திலே அவர்கள் தங்களுடைய அறுபது வயதை பூர்த்தி செய்கின்ற காலத்திலே அவர்கள் தங்களுக்குரிய ஒரு நிலையான ஓய்வூதியத்தை பெறுவதற்குரிய ஏற்பாடுகளை இந்த சமூக பாதுகாப்பு திட்டம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இன்றைய நிலையிலே எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேர் இந்த ஓய்வூதிய திட்டத்திலே இணைந்து ஓய்வூதியத்தை தற்போது பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களுக்குரிய அந்த இணைப்பு அல்லது சேர்ப்பு என்பது நீண்ட காலங்களுக்கு முன்னரே இணைக்கப்பட்டு சேர்க்கப்பட்டு இன்றைய நிலையிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினாறு பேர் எங்களுடைய மாவட்டத்திலே ஓய்வூதியத்தை பெற்றுக் கொள்கின்றார்கள். உண்மையிலே இது எங்களுடைய தேசிய ரீதியாக ஒரு பெரிய அளவான எண்ணிக்கையாக இருக்கின்றது.
கடந்த மூன்று இருபத்தி எட்டாம் திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதுக்கு அமைய அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட்டுள்ள நிலங்களை பாதுகாப்பதற்காக வெற்றிலைக்கேணியில் இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தலைமையில் சட்ட ஆலோசனை முகாம் நேற்றைய தினம் நடைபெற்றது.
அது இதால் தான் தந்த ஏடிஓவால்.
எதால? இல்ல, அது எப்படி தந்தவேல்? காசோலையா தந்தவேலா?
இல்லை, பேங்க்கு பேங்க் பேங்க்.
பேங்க்குக்கு? ஆ, பேங்க்குக்கு கொடுத்த ரெக்கார்ட் இருக்குன்னு தானே? ஒரு ஆவணமும் ஒரு தட்டையும் கையில இல்லை. அப்ப தங்களுக்கு காசு வந்ததாம், அது பேங்க்குக்கு வந்ததாம் காசு. இப்போ பேங்க்குக்கு வந்த ஏதாவது ஒரு ஆவணம் எங்க அது பேங்க்ல தான் எடுக்கணும். அதை விட சில இடங்கள்ல தனியார் கா வேற ஆக்கள்கிட்ட தனியார் காணியிலையும் தங்களுக்கு வீட்டு திட்டம் தந்திருக்கான். சிலது வந்து அரச காணியில தந்திருக்கான். ஆனா ஒரு ஆவணமும் இல்லையா. ரெண்டாயிரத்தி பதினேழு மட்டும் செய்திருக்கு, அது பத்து வருஷமும் இல்லை. மற்றது அரச காணியண்டா அதுக்கு வெளிப்படுத்தல் உறுதி செய்ய இயலாது, சரிதானே? வேற ஒரு ஆள்கிட்ட காணியண்டா அதுக்கு என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கு.
எங்களுக்கு கிளாஸுக்கு வந்துவிட்டாங்க. யாரு? அந்த சட்ட நடைமுறை ஏதோ ஒரு இலங்கை வந்து.
இந்த காணி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த காணியா?
இந்த காணியின் எல்லைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
இல்லையில
எங்களோட அக்கா பனங்கொட்டை பொறுக்கி வருமானம் எடுத்தவா.
வருமானம்
நாங்கள் பனையில் அடித்து விற்ற நாங்கள் அக்கா எங்கள் எங்களோட தேவைகளுக்கு எடுத்த நாங்கள் விற்று ஆட்சியில்.
ஆட்சியில இருந்தா
தனது தந்தையை பேருந்தில் ஏற்றிவிட்டு வருகின்றேன் என கூறிச் சென்ற சிறுவன் யானையின் தாக்குதலில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று திருகோணமலை மாவட்டம் கோமரம் கடவல காவல்துறை பிரிவில் இடம்பெற்றுள்ளது.
තියෙන්නේ මේ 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 අලියා මැරුණා නම් අද අද ඔය අලියා මැරුණා මිනිස්සු කීයක් හිරේ ඉඳීද?
අලියන්ට විකල්ප වැඩවල් හදන්න ඕන. විකල්ප මාර්ග තියෙනවා. බලන්නකෝ.
ඈ අර ළමයාට කවුද ගෙවන්නේ?
මේ ගම්
පෙට්ටිය
අද පෙට්ටිය ගන්න සල්ලි නෑ.
වලට රටවල් හදන්න පුළුවන්, මේ ගම් වලට
හොඳ.
කුලී වැඩ කරන මිනිස්සු.
විකල්ප වෙන වෙන ක්‍රම තියෙනවා මේවට කරන්න
හොඳ.
අර අලි වැටේ බැටරියට හෙන ගහලා මාසෙකට වැඩි.
පුළුවන්. ඒ කිසි දෙයක් කරන්නේ නැහැනේ.
ඕක හැදුවේ කවුද?
තුනේ පන්තියේ ඉගෙන ගන්න දරුවෙක්, අහිංසක දුප්පත් දරුවෙක්,
ඔය අලි වැටෙන් අපිටවත් හැදෙන්න කරන්ට් ගන්න.
බලන්න මේ පාරවල් පාරවල් සේරම කැලා වලින් වැහිලා.
කුලී වැඩ කරලා ජීවත් වෙන දෙමව්පියන්ගේ දරුවෝ ඈ
අනිත් එක මේක මේ ඉස්පිරිතාලේ ගෙනාපු පළවෙනි මරණය නෙමෙයි.
පෙට්ටිය ගන්න සල්ලි නෑ, හට් එකක් ගන්න සල්ලි නෑ, පුටු ගන්න සල්ලි නෑ. අහිංසක මිනිස්සුන්ගේ ඡන්ද වලින් මිනිස්සු වැඩි වෙන.
මිනිස්සුගේ බදු මුදල් නම් පෙලාවල ගන්න මේකේ ඉන්නවා හැමතැනම.
අද අලියා මැරුණා නම්, අලියා මැරුණා නම් අද හැම මිනිහෙකුටම දඩුවම් හිරේ යන්න මේවා වෙන්න.
වාහන වලින් විතරක් කීයක් අය කරනවද? ඔය පාරේ දෙපැත්තේ කැලේ කපා ගන්න පුළුවන් මිනිහෙක් නැද්ද ඔය සල්ලි වියදම්?
කරුණා කරලා මේ රටේ උගත් බුද්ධිමත් දේශපාලන හැම මිනිස්සෙකුම දැනගන්න, රටේ ජනාධිපතිතුමා විශේෂයෙන් දැනගන්න මේ අහිංසක ජනතාව මේ ගොවිතැන්පත් වලින් ජීවත් වෙන්නේ අලි හැමතැනම ඈ.
ஆலியடி வேம்பு பிரதேசத்தில் செயல் அமர்வு ஒன்றுக்கு அறிவிக்க மாணவி ஒருவரின் வீட்டுக்கு சென்ற அதிபர் ஆசிரியர் மீது மாணவியின் சகோதரியின் காதலன் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட சம்பவத்தை கண்டித்து திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு முன்னால் ஆசிரியர்கள் அதிபர்கள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் Anura அரசாங்கத்தால் குறிவைக்கப்படும் காணிகளின் பின்னணி. தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகலுக்கு கட்சி காரணமில்லை, மரிக்காரெம்பி விளக்கம். தலைசிறந்த ஆசிய விஞ்ஞானிகள் பட்டியலில் யாழ் பல்கலை பேராசிரியர். வடக்கில் தோற்றம் பெற்ற தமிழ் ராஜபக்சர்கள் Anura தரப்பு வெளியிட்ட தகவல். அரசாங்கத்தை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். மியன்மாரிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற நானூறு ஏதிலிகள் உயிரிழந்திருக்கலாம், வெளியிடப்பட்டுள்ள அச்சம். சம்பூர் மற்றும் ஆத்திக்காடு காணி பிரச்சினை தொடர்பான ஆவணப்படம் வெளியீடு. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெற்ற இடங்களில் அக்கட்சிகள் ஆட்சி அமைக்கவே ஆதரவு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உறுதி. இலங்கை சமூக பாதுகாப்பு சபையினால் மாணவர்கள் கௌரவிப்பு நிகழ்வு. வடமராட்சி கிழக்கில் காணி சுவீகரிப்பதற்கு எதிராக சுமந்திரன் தலைமையில் சட்ட ஆலோசனை. ஜானியின் தாக்குதலினால் சிறுவர் மரணம், கொந்தளிக்கும் கோமரங்கடவல மக்கள்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.